Hi friends, welcome to MrEscape Challenge App. Friends, நம்மளோட MrEscape Challenge App எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், அதில் எப்படி Game விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட MrEscape Challenge App install பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான ஒரு சப்போர்ட்டிங் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்க வேண்டியது அவசியம். அதுக்கு உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் கூகுள் ப்ளே கேம்ஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். கூகுளோட ஒரு சப்போர்ட்டிங் ஆப் கிடைக்கும். அந்த ஆப்பை முதல்ல இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, வீடியோவில் காட்டுற மாதிரியே. இதில் டிஃபால்ட்டாகவே ஒரு நேம் இருக்கும், அதே வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை அதை ரீநேம் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சமான பேரை வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் ஒரு சிலரோட மொபைலில் இன்பில்டாகவே இருக்கும், இல்லாதவங்க இந்த வீடியோ பார்த்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. Once Google Play Games install பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் அதே ப்ளே ஸ்டோர் ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் MrEscape Challenge அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். நம்மளோட Game ஆப் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இப்போது இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி ஒரு ஐக்கான் உங்களோட மொபைலில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட MrEscape Challenge ஆப்பை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதில் நோட்டிஃபிகேஷன் அலோ கேட்கும், அலோ கொடுத்துக்கோங்க. இப்போ உள்ளே போனால் உங்களோட நேம் கேட்கும், நேமை என்டர் பண்ணிவிட்டு இந்த MrEscape Challenge ஆப்பை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரெஃபர் பண்ணாங்களா, இல்லை யூடியூப்பில் பார்த்தீங்களா, இல்லை இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்களா, நீங்கள் எதில் பார்த்தீங்க அப்படின்றத அதில் ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு உங்களோட லெவலில் யாரெல்லாம் லாஸ்ட்டாக Game விளையாடி first prize, second prize, third prize win பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில் காட்டும். அதை பார்த்துட்டு நீங்கள் பேக் கொடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் நம்ம MrEscape Challenge ஆப்போட மெயின் பேஜில் இருப்பீங்க. மெயின் பேஜில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் டாப்பில் கேஷ் ஐக்கான் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் நம்ம MrEscape Challenge ஆப்பில் Win பண்ணுற ஒட்டுமொத்த ப்ரைஸ் அமௌண்ட்டும் அங்கே அப்டேட் ஆகும். அது பக்கத்தில் எல்லோ கலரில் இருக்கிறது கோல்டு காயின், இதை நீங்கள் பெய்டு காயின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இருக்கிறது பர்பிள் காயின், இதை நீங்கள் ஃப்ரீ காயின்னு சொல்லலாம். நம்ம ஆப்பை ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீயாக ஃபைவ் கிஃப்ட் காயின் கொடுத்துருப்போம். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது daily challenge, team challenge, refer to earn, get more coins, favourite player, favourite பிளேயருக்குள்ள winners, valuable player, அடுத்தது கம்யூனிட்டி, அடுத்தது சோசியல் மீடியா. இதை நீங்கள் பார்க்கும்போதே ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒவ்வொன்றத்தை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம டெய்லி சேலஞ்சில் எப்படி Game விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ டெய்லி சேலஞ்சை கிளிக் பண்ணி உள்ளே போனதும் டெய்லி சேலஞ்சுக்கு கீழே ஒரு லைன் இருக்கும். இந்த கேமை விளையாடுறதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் எத்தனை ஃப்ரீ Coins யூஸ் பண்ணலாம், எத்தனை காயின் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில் காட்டும். அதுக்கு கீழே உங்களோட லெவலுக்கு இன்றைக்கி first prize, second prize, third prize எவ்வளோ அப்படிங்கிறத காட்டும். அதுக்கு கீழே நீங்கள் இப்போது கரண்ட்டாக எந்த லெவலில் இருக்கீங்க அப்படின்றத காட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நம்மளோட MrEscape Challenge ஆப்க்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கிற நியூ பிளேயர் அப்படின்னா நீங்கள் இப்போ பிராண்ட்ஸில் இருப்பீங்க. ஸோ பிராண்ட்ஸ் கேட்டகரி காட்டும். அதுக்கு கீழே ரெட் கலரில் ஒரு டைமர் ரன் ஆகிட்டு இருக்கும். இந்த டைமர் எதுக்காக அப்படின்னா இப்போ டெய்லி சேலஞ்சில் இருக்கிற இந்த Game இன்னும் எவ்வளோ நேரத்தில் முடிய போகுது அப்படின்றத அது குறிக்கும். அதுக்குள்ளே Game விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணுறவங்க Win பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நம்மளோட MrEscape Challenge ஆப்பில் டெய்லி நைட் எயிட் ஓ கிளாக் ஒரு New Game ரிலீஸ் பண்ணுவோம். அந்த Game அடுத்த நாள் நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் தான் சேலஞ்சில் இருக்கும். அதுக்குள்ளார யாரெல்லாம் இந்த கேமில் விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணுறாங்களோ Win பண்ணிக்கலாம்.
இந்த டைமருக்கு கீழே இப்போ இந்த டெய்லி சேலஞ்சில் இப்போ என்ன Game சேலஞ்சில் இருக்குது அப்படிங்கிறது இங்கே தெரியும். இந்த கேமை விளையாடுறதுக்கு மேக்ஸிமம் எத்தனை ப்ளே கவுண்ட் இருக்குது, அதில் எத்தனை ப்ளே கவுண்ட் நீங்கள் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இங்கே தெரியும். இதில் எத்தனை ஃப்ரீ Coins யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே தெரியும். இந்த கேமில் நீங்கள் காயின் பே பண்ணி சேலஞ்சுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஃப்ரீயாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதில் அவுட் டு ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு முறை ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ரீ Coins கிடைக்கும். ஒரு நாளைக்கு அதிகபட்சம் அஞ்சு முறை ப்ராக்டிஸ் பண்ணி அஞ்சு காயினை ஃப்ரீயாக கெட் பண்ணிக்கலாம். பட் இந்த பேஜில் ஃப்ரீ காயின்ஸோட கவுண்ட், ப்ரைஸ் அமௌண்ட், உங்களோட லெவல், கேமோட டைமர், Game, கேமோட ப்ளே கவுண்ட், இது எல்லாமே சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும் ஃப்யூச்சரில். இந்த அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்மளோட கம்யூனிட்டி பேஜில் ஆட் ஆகிக்க வேண்டியதும் சோசியல் மீடியா பேஜில் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதும் அவசியம். நெக்ஸ்ட் ஐ ஸ்கோர். இந்த ஐ ஸ்கோர் பட்டனை கிளிக் பண்ணால் லீடர் போர்ட் பேஜ் வரும். இந்த லீடர் போர்ட் பேஜில் பிரான்ஸ், சில்வர், கோல்டு இந்த மூணு கேட்டகரி இருக்கும். நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ண பிளேயராக இருந்தால் your level பிரான்ஸில் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே கிளிக் பண்ணி பார்த்தா your score zero, your rank, அந்த டைமில் நீங்கள் எந்த ரேங்க்கில் இருக்கீங்களோ அந்த ரேங்கை காட்டும். நீங்கள் இந்த பிராண்ட்ஸ் கேட்டகரியில் விளையாடி மினிமம் டென் ருபீஸ் ஆச்சு Win பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சில்வர்க்குள்ளே போயிடுவீங்க. சில்வரில் நீங்கள் Game விளையாடி மினிமம் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆச்சும் Win பண்ணிட்டீங்கன்னா அடுத்து கோல்டுக்குள்ளே போயிடுவீங்க. நீங்கள் ஒவ்வொரு லெவல் இம்ப்ரூவ் ஆகி போக போக உங்களோட ப்ரைஸ் அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இப்போ பிராண்ட்ஸில் எப்படி Game விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்மளோட MrEscape Challenge ஆப்பில் வர்ற கேம்ஸை ப்ரைஸ் அமௌண்ட்டுக்கு ஆசைப்படாமல் ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக மட்டும் விளையாடுறீங்க அப்படின்னா நீங்கள் அவுட் டு ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி விளையாடி என்ஜாய் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் Game விளையாடுறதுக்கு ப்ரைஸ் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் நீங்கள் Game விளையாடினா உங்ககிட்ட காயின் இருக்க வேண்டியது அவசியம். நம்ம ஆப்பை இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீயாக ஃபைவ் Coins கெ கிஃப்டாக கிடச்சிருந்துருக்கும். அந்த காயின்ஸை இப்போ நீங்கள் பே பண்ணிவிட்டு இப்போ கேம்குள்ளே போகலாம். இப்போ கேம்குள்ளே போனதும் இந்த Game ஒரு நிமிஷம் மட்டும்தான் ரன் ஆகும். அதுக்குள்ளே இந்த கேமில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஹை ஸ்கோர் எடுத்துருங்க. அப்போ தான் உங்களோட ரேங்க் இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட ரேங்க் இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களோட ப்ரைஸ் அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஒன்ஸ் இந்த கேமை விளையாடி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஹை ஸ்கோர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு லீடர் போர்டில் யுவர் லெவலை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள். Your score, your rank எங்கே இருக்குன்றதை செக் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் இன்னொரு முறை நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ரேங்க்கும் இன்க்ரீஸ் ஆகும்.
நீங்கள் தொடர்ந்து இதே போல் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமே ஃபஸ்ட் ப்ரைஸை Win பண்ணிடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஆப்பில் காயின் இல்லாத சுச்சுவேஷனில் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் அவுட் டு ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி காயின் கெட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளே கவுண்ட்டு தான் லிமிட்டு. அதை கிராஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேருந்து காயின் கெட் பண்ண முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் ஷாப்பில் இருக்கிற வாட்ச் ஆடை கிளிக் பண்ணியும் ஆடு பார்த்து காயின் கெட் பண்ணிக்கலாம். அதுலேயும் பாசிபிள் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் ஏற்கனவே விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை காயின் எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனில் யூஸ் பண்ணியும் காயினாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணுத்துலேயுமே பாசிபிள் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் ஆப்லேயே பே பண்ணியும் வாங்கிக்கலாம். இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜிபே நம்பர் இல்லை ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணியும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் விஐபி மெம்பர்ஷிப் ஆக்டிவேட் பண்ணியும் உங்கள் காயினை வாங்கி நீங்கள் விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணலாம். ஒன்ஸ் இந்த Game Challenge கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் Win பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைலில் லெஃப்ட் சைடில் டாப்பில் இந்த இடத்துல அப்டேட் ஆகிடும். இப்படி Game விளையாடி Win பண்ணி வச்சுருக்கிற ப்ரைஸ் அமௌண்ட்டை உங்களோட ஜிபே ஆர் ஃபோன்பேக்கு எப்படி வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு உங்களோட ஆப்பில் மெயின் பேஜில் ப்ரொஃபைல் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா அதுக்குள்ளே எல்லோ கலரில் வேலட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா வித்ட்ரா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதில் நீங்கள் Win பண்ணி வச்சுருக்கிற மொத்த அமௌண்ட்டும் வித்ட்ரா பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை அதில் குறிப்பிட்ட தொகையை மட்டும் வித்ட்ரா பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். வித்ட்ரா பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இது போல் ஒரு டீட்டெயில்ஸ் கேட்கும். இதில் உங்களோட யூபிஐ அக்கௌண்ட்டில் இருக்கிற நேம், உங்களோட யூபிஐ மொபைல் நம்பர், கீழே உங்களோட யூபிஐ ஐடி இதெல்லாம் கேட்கும். இதில் ஒவ்வொன்றுத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். உங்களோட யூபிஐ ஐடி உங்களுக்கு தெரியலனா உங்களோட ஜிபே ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல தெரியும் பாருங்கள், இதுதான் உங்களோட யூபிஐ ஐடி. ஜிபே இல்லாதவங்க ஃபோன்பே வச்சுருந்தீங்கன்னா உங்களோட ஃபோன்பேயில் இந்த இடத்துல தெரியுது தான் உங்களோட யூபிஐ ஐடி. இதை ஜஸ்ட்டு காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்மிட் பண்ண கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணிக்கிட்டு சப்மிட் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் கரெக்டாக வித்ட்ரா கொடுத்ததுக்கப்புறமா நாங்கள் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு MrEscape அப்படிங்கிற யூடியூப் சேனல்லேருந்து நாங்கள் உங்களோட ப்ரைஸ் அமௌண்ட்டை உங்களோட யூபிஐ அக்கௌண்ட்டுக்கே சென்ட் பண்ணிவிடுவோம். அதை நீங்கள் லைவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்மளோட MrEscape YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வேண்டியது அவசியம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் இந்த டெய்லி சேலஞ்சில் எப்படி Game விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த டெய்லி சேலஞ்சுக்கு அடுத்து இருக்கிற இந்த டீம் சேலஞ்சில் எப்படி Game விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இந்த டீம் Challenge பட்டனை கிளிக் பண்ணிட்டு உள்ளே வந்தால் இங்கே ஆல்ரெடி நிறைய Game சேலஞ்சில் இருக்கும். அதில் உங்களுக்கு விருப்பமான கேம்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ப்ளே பண்ணலாம். நீங்கள் சூஸ் பண்ணுற Game காயின் பே பண்ணி விளையாடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் Win பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிற வின்னிங் ரிவார்ட் காயினாக கிடைக்கும். நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணி விளையாடுற மாதிரியான கேமை சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் Win பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கிற ரிவார்ட் அமௌண்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டீம் கேமில் விளையாடணும் அப்படின்னா உங்ககிட்ட free coins and gold coins ரெண்டுமே இருக்க வேண்டியது அவசியம். இது ரெண்டுமே இல்லைனா அட்லீஸ்ட் உங்ககிட்ட ப்ரைஸ் அமௌண்ட்டாச்சும் இருக்க வேண்டியது அவசியம். இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் பே பண்ணி காயின் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரோட ஜிபே ஆர் ஃபோன்பேவுக்கு பே பண்ணி காயின் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது என்கிட்ட காயின் கிடையாது, கோல்டு காயின். ஸோ அதுக்காக இப்போது பே பண்ணி காயின் வாங்க போகிறேன். அது எப்படின்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பே பண்ணி காயின் வாங்கிக்கணுன்னா நம்மளோட ஆப்பில் ஷாப் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் காயின்ஸை கிளிக் பண்ணி அதில் உங்களுக்கு எவ்வளோ காயின் வேணுமோ அவ்வளோ காயின் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜிபே நம்பர் இல்லை ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணியும் நீங்கள் காயின் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபிஃப்டி Coins வாங்கியாச்சு. இப்போது டீம் Game ப்ளே பண்ணுவோம். இந்த ரெண்டு காயின் ப்ளே பண்ணுற இந்த கேம்குள்ளே போவோம். கேம்குள்ளே வந்ததும் கன்ஃபர்மேஷன் பேஜ் வருது. இதில் ஃப்ரீ Coins ஒன்று, கோல்டு Coins ஒன்று பே பண்ணிவிட்டு இந்த Game ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குது. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே போனால் இங்கே ரெட் டீம், ப்ளூ டீம் அப்படின்னு கேட்குது. இந்த ரெண்டு கார்டும் ஷோ பண்ணிவிட்டு இப்போ சஃபல் பண்ணி இப்போ ஏதாவது ஒரு கார்டை பிக் பண்ண சொல்லி கேட்குது. ஓகே, பிக் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ரெட் டீமுக்குள்ளே வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டீம் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ளூ டீமில் ஆல்ரெடி யாரோ சைனுன்னு ஒருத்தவங்க Game விளையாடி nine hundred and eleven score எடுத்துருக்குறாங்க. இப்போது நமக்கு இருக்கிற இந்த த்ரீ ப்ளே கவுண்ட்டுக்குள்ளே நாம் அவங்கள விட அதிகமான ஸ்கோர் எடுத்தால் தான் நம்ம டீம் Win பண்ணும். Win பண்ணும் பட்சத்தில் நாம் பே பண்ணிட்டு வந்தது ஒரே ஒரு கோல்டு காயின். பட் இதில் Win பண்ணால் நமக்கு கிடைக்க போகிறது நாலு gold coin. Okay, game play பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு முறை ப்ளே பண்ணதுக்கு three hundred and five score கிடைச்சாச்சு. இப்போது செகண்ட் டைம் ட்ரை பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் செகண்ட் டைம் ப்ளே பண்ணதில் three hundred and six score எடுத்துருக்கிறேன். நான் இது வரைக்கும் ப்ளே பண்ணதே ரெண்டே ரெண்டு ப்ளே கவுண்ட்டு தான். இந்த ரெண்டு ப்ளே கவுண்ட்லேயே நான் டோட்டலாக six hundred and eleven score எடுத்துட்டேன். இன்னும் ஒரே ஒரு முறை ப்ளே பண்ணலாம். இந்த ஒரு முறை ப்ளே பண்ணுறதுல just three hundred and one score எடுத்தாவே நம்ம டீம் Win பண்ணிடும். பட் நான் வீடியோவாக மேக் பண்ணுறதுக்காக தான் ப்ளே பண்ணிகிட்ருக்கிறேன். நம்மளால் ப்ளூ டீமில் ப்ளே பண்ணிகிட்ருக்கிற ஷைன்ன்ற மேம் தோற்றுக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பட் டீம் கேம்ஸை இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளே பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், டீம் கேமில் ஒரு நபரோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களோ ப்ளே பண்ணலாம். Win பண்ணுற டீமில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு ஸ்கோர் எடுக்காமல் இருக்கிற நபர்களுக்கு நீங்கள் பே பண்ண காயின் ரிட்டர்ன் செய்யப்படும். Win பண்ண டீமில் ஸ்கோர் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா Coins கிடைக்கும். அதே போல் லாஸ் ஆகிற டீமில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஸ்கோர் எடுத்திருந்தாலும் ஸ்கோர் எடுக்காமல் இருந்தாலும் உங்களோட Coins லாஸ் ஆகும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டீம் கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நீங்கள் எந்தெந்த டோர்னமெண்ட்லெல்லாம் எவ்வளோ காயின் Win பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த டோர்னமெண்ட்டில் நீங்கள் லாஸ் ஆகிருக்கீங்க அப்படின்ற ஹிஸ்ட்ரியை பார்க்கணுன்னா மேலே இருக்கிற அந்த க்ரீன் கலர் ஹிஸ்ட்ரி பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், நம்மளோட MrEscape Challenge ஆப்பை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா அதன் மூலமும் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃப்ரீ Coins கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ண அந்த கூகுள் ப்ளே கேம்ஸோட லிங்க்கையும் நம்ம MrEscape Challenge ஆப்போட லிங்க்கையும் ரெண்டுத்தையுமே காப்பி பண்ணி நீங்கள் எந்த ஃப்ரெண்டுக்கு நம்மளோட MrEscape Challenge ஆப்பை ரெஃபர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்டுடுங்க. அவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டும்.
ஒன்ஸ் அவங்க இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா அவங்களோட மொபைலில் இருக்கிற நம்மளோட MrEscape Challenge ஆப்பை ஓப்பன் பண்ணிக்க சொல்லுங்கள். ஒன்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ரெஃபர் டு ஏர்னுன்ற பட்டனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்க சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் அந்த ரெஃபர் டு ஏர்னுன்ற பட்டனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணி வச்சதுக்கப்புறமா உங்களோட ரெஃபரல் பேஜில் இருக்கிற அந்த க்ரீன் கலர் கோடை ஜஸ்ட் கிளிக் பண்ணாவே ஆட்டோ காப்பி ஆகிடும். அதை அப்படியே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்டுடுங்க உங்களோட ஃப்ரெண்டுக்கு. அவர் அந்த கோடை காப்பி பண்ணிவிட்டு அவரோட ரெஃபரல் பேஜில் இருக்கிற அப்ளை கோடுங்கிற அந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுக்கணும். அப்ளை கொடுத்த உடனே அந்த அப்ளை கோடுன்ற பட்டன் மறைஞ்சிடும். அதே போல் அவருக்கு டென் Coins உடனே கிடச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களோட ஆப்பை ஒன்ஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு அகைன் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதே ரெஃபரல் பேஜில் நீங்கள் எந்த ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணீங்களோ அவரோட ஐடி இதில் இருக்கும். இதில் நீங்கள் ஜஸ்ட் கிளைம் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யாருக்கு ரெஃபர் பண்ணீங்களோ அந்த ஃப்ரெண்டு நம்மளோட MrEscape Challenge ஆப்பில் எப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் அவர் Win பண்ணுறாரோ அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஃபிஃப்டி Coins வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்மளோட MrEscape Challenge ஆப்பை எந்த ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணீங்களோ இனி அந்த ஃப்ரெண்டுக்கு வேறு யாருமே நம்மளோட MrEscape Challenge ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ரெஃபர் பண்ண முடியாது. Because our already நம்மளோட MrEscape Challenge ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டார். பட் அவர் இன்னும் எத்தனை பேருக்குனாலே ரெஃபர் பண்ணலாமா தவிர அவருக்கு வேறு யாரும் ரெஃபர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பேருக்கு ரெஃபர் பண்ணுறீங்களோ அவங்க எல்லோரும் நம்ம ஆப்பில் எப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் ரீச் பண்ணுறாங்களோ அப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி Coins வந்துகிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு நம்ம ஆப்பை ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணிவிடுங்க. Next, get more coins. Friends, நம்மளோட MrEscape Challenge ஆப்பில் இருக்கிற ஷாப்பில் மொத்தம் நாலு ஆப்ஷன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு விஐபி. உங்களுக்கு எத்தனை நாளைக்கு விஐபி மெம்பர்ஷிப் வேணுமோ அதுக்குண்டான அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு நீங்கள் விஐபி ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். நீங்கள் விஐபியில் ஆக்டிவேட்டில் இருக்கிற ஒவ்வொரு நாளைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் கோல்டு Coins கிடைக்கும். அடுத்ததாக Coins. உங்களுக்கு எவ்வளோ காயின் வேணுமோ அவ்வளோ காயின்ஸை நீங்கள் நேரடியாக பே பண்ணியே வாங்கிக்கலாம். ஆப்லனாலும் சரி, இல்லை ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜிபே ஆர் ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணியும் வாங்கிக்கலாம். Next coin exchange. Coin எக்ஸ்சேஞ்சை எப்போ யூஸ் பண்ண முடியும்னா நம்மளோட MrEscape Challenge ஆப்பில் நீங்கள் Game விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணி வச்சுருக்கிற பட்சத்தில் அந்த அமௌண்ட்டை உங்களோட எமர்ஜென்சி டைமில், ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் ஒரு ரெண்டு காயின் இருந்தால் அந்த கேமில் விளையாடி Win பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது உங்ககிட்ட இருக்கிற ப்ரைஸ் அமௌண்ட்டவே எகைன் காயினாக மாற்றி அந்த காயினை வச்சே நீங்கள் ப்ளே பண்ணி இன்னும் எக்ஸ்ட்ரா காயின்ஸோ இல்லை எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணலாம். Fourth one, watch ad. இந்த வாட்ச் ஆட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி எவ்ரி த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் ஒரு ஆட் பார்த்து நீங்கள் ஒரு ஃப்ரீ காயினை கெட் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த MrEscape Challenge App நம்ம தமிழ்நாட்டிலே நாமளே கிரியேட் பண்ண ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் தயங்காமல் இந்த ஆப்பில் இருக்கிற கஸ்டமர் கேர் பட்டனை கிளிக் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். மேலும் சந்தேகம் இருந்தால் மறக்காமல் நம்மளோட MrEscape YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு நான் லைவ் வருவேன். நீங்கள் அங்கே வந்து கேட்டும் தெரிஞ்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் நம்மளோட MrEscape Challenge ஆப்பில் இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் வரும். இதை பற்றி உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் Discord, WhatsApp page, Telegram group, Insta and ஃபேஸ்புக்குன்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆப்போட தொடக்க காலத்தில் நம்ம நிறையவே ஃப்ரீ Coins கொடுத்தோம். பட் அதில் ஒரு சிலர் மட்டும் நிறைய ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கிட்டு நாம் கொடுக்குற அந்த ஃப்ரீ Coins எல்லாம் பணமாக மாற்றிக்க ஆரம்பித்தாங்க. இதனால் நாங்கள் ரொம்பவே சிரமத்துக்குள்ளானோம். அதனால் இப்போ ஸ்டார்டிங்கில் கொடுக்குற Coins எல்லாம் ரொம்பவே லிமிட்டட் ஆக்கியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆப்பில் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். ஒன்ஸ் பிரான்ஸ்லேருந்து சில்வர், சில்வர்லேருந்து கோல்டன் மூவ் ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ப்ரைஸ் அமௌண்ட்டும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் ஸ்டார்டிங்கில் மட்டும் சிரமம் பார்க்காம கீப் ஆன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் நம்ம ஆப்லேருந்து சூப்பராக earn பண்ணுவீங்க ப்ளே பண்ணி. Thank you.